வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற செப்டம்பர் 20ஆம் தேதியில் இருந்து 2 முக்கியமான ரயில்களுக்கு LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. இதுவரைக்கும் பழைய பெட்டிகளை கொண்டு இயங்கிக் கொண்டிருந்த இந்த 2 ரயில்களும் LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. அந்த 2 ரயில்களுமே சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய ரயில்கள். இந்த ரயில்கள் திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில்கள். இப்போ நம்முடைய தென் மாவட்டமாக இருக்கட்டும் அல்ல எங்கேயா இருக்கட்டும், தமிழகத்தில் எந்த பகுதியில் இருந்தும் நம்ம திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா டைரெக்டாக ட்ரெயின் இல்லை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டைரெக்டாக சென்னை போயிட்டு சென்னையில் இருந்து தான் இந்த ரயில்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இந்த ரயில்கள் LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது செப்டம்பர் 20 முதல். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ரயில் என்ன அப்படின்னா 16057 அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய சப்தகிரி எக்ஸ்பிரஸ். காலையில் 6:25 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பி 9:50 மணிக்கு திருப்பதி நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 20ஆம் தேதி முதல் புதிய LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. இதனால் கூடுதலாக சீட் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்மூத்தான ஜேர்னி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 16053 அப்படிங்கிற நம்பரில் திருப்பதி நோக்கி செல்லக்கூடிய திருப்பதி எக்ஸ்பிரஸ் சென்னை சென்ட்ரலில் இருந்து மதியானம் 2:25 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருப்பதிக்கு அன்று மாலை 5:50 மணிக்கு கிளம்பும். இந்த 2 ரயில்களுக்குமே LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. இந்த பெட்டிகள் அப்படிங்கிறது செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து இருக்குது. இப்போ சென்னையிலிருந்து திருப்பதி வரைக்குமான டைமிங்கை நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி திருப்பதியிலிருந்து சென்னை டயத்தையும் நம்ம பார்க்கணும்ல, வாங்க பார்த்துடலாம். சென்னையில் இருந்து காலையில் 6:25 மணிக்கு கிளம்பக்கூடிய சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருப்பதிக்கு 9:50க்கு போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது சப்தகிரி எக்ஸ்பிரஸாக வருவது இல்லை, அது சென்னை எக்ஸ்பிரஸாக வருகிறது. 10:10 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு மதியானம் 1:35 மணிக்கு சென்னை சென்ட்ரல் நோக்கி வருகிறது. போகும்போது சப்தகிரி எக்ஸ்பிரஸ், வரும்போது அப்படியே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அது திருப்பதி எக்ஸ்பிரஸாக வந்துவிடக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. அதே மாதிரி மத்தியானம் 2:25 மணிக்கு கிளம்பக்கூடிய திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயில் திருப்பதிக்கு 5:50க்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சப்தகிரி எக்ஸ்பிரஸ், காலைல போகிற சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ரிட்டர்ன் இப்போ தான் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது.
ஈவினிங் 6:05 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில், இந்த ரயிலுக்கான எண் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெயின் நம்பர் 16058 அப்படிங்கிற நம்பரில் சப்தகிரி எக்ஸ்பிரஸ் 6:05 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு அன்னைக்கு இரவு 10:15 மணிக்கு சென்னை சென்ட்ரல் நோக்கி வருகிறது. ஆக இந்த 2 ரயில்களுமே ரேக் ஷேரிங் அப்படிங்கிற அடிப்படையில் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். இந்த 2 ரயில்களுக்குமே புதிய நவீன LHB வகைகளான பெட்டிகள் அப்படிங்கிறது வழங்கப்பட இருக்கிறது செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியில் இருந்து. ஆக மொத்தம் செப்டம்பர் 20 2 முக்கியமான ரயில்கள் புதிய ரயில்களாக மாற்றப்பட இருக்கிறது. புதிய ரயில்கள் அப்படின்னா புதிய பெட்டிகள் அப்படிங்கிறது தான். இந்த சூழ்நிலையில் இந்த ரயில்கள் அப்படிங்கிறது சென்னையிலிருந்து திருப்பதி நோக்கி செல்லக்கூடிய பயணிகளுக்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போ தான் ரயில்களை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களுமே நிச்சயமாக சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு தகவல்களுக்காக நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.